நடிகர் vijay பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடிட்டு வர அந்த மக்களை வரும் 19 அல்லது 20ஆம் தேதிகளில் சந்திக்கிறதுக்காக அனுமதி கேட்டு காவல்துறை சார்பில் ஒரு மனு ஒன்று tamilaga vetri kalagam கொடுத்திருந்தாங்க. அந்த அனுமதியை காவல்துறையினர் tamilaga vetri கழகத்துக்கு கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு அந்த இடத்துல வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு வருது. இதற்காக பரந்தூரை சுற்றி இருக்க கிட்டத்தட்ட 5100 ஏக்கர் விளைநிலங்கள் வந்து கையகப்படுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி விமான நிலையம் அங்க வரப்போகுதுன்னா அங்க இருக்கிற அந்த விவசாய நிலங்களை எல்லாம் வந்து அரசு தன் வசம் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப முயற்சி செய்வாங்க. அந்த இடத்துல விவசாயத்தையே வந்து குலத்தொழிலா பார்த்துட்டு இருக்க மக்கள் எப்படி தங்களோட நிலங்களை விட்டு தருவாங்க? அதனால அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் அங்க பல மாதங்களா வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் அரசு தரப்பில் அங்க விமான நிலையம் அமைக்க ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. நிலங்கள் கையகப்படுத்தப்படும் முயற்சிகளும் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏகனாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பரந்தூர் விமான நிலையம் அமைக்க ரொம்பவே மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தொடர்ந்து போராட்டத்தை ஈடுபட்டுட்டு வராங்க. 900 நாட்களை கடந்தும் இந்த போராட்டம் இப்பவும் வந்து நீடிச்சுட்டு தான் இருக்கு. பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில விஜயின் தமிழக வெற்றி கழகமும் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருக்காங்க. விக்கிரவாண்டியில நடந்த கட்சியின் முதல் மாநாட்டிலேயே பரந்தூர் விமான நிலையம் திட்டத்தை கைவிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விமான நிலைய திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினாலும் மாநாடு முடிஞ்சு இத்தனை மாசம் ஆகுது. ஆனா இது வரைக்குமே vijay அந்த பகுதி மக்களை போய் பார்க்கவும் இல்லை, அவங்களோட பிரச்சனையை கேட்கவும் இல்லை. இந்த நிலையில தான் திடீர்னு ஞானோதயம் வந்து பரந்தூர் போய் அங்க இந்த விமான நிலையத்துக்கு எதிராக போராடிட்டு வர மக்களை சந்திக்க போறதா வந்து முடிவெடுத்திருக்காரு. அதுக்காக முன் அனுமதி கேட்டு காவல்துறையினருக்கு மனு கொடுத்திருக்காங்க. அந்த மனு பரிசீலனைக்கப்பட்டு வரும் 19 இல்ல 20ஆம் தேதி vijay வந்து பரந்தூர் கிராமத்துக்கு போய் அங்க இருக்கிற மக்களை சந்திக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு காவல்துறையினர் அனுமதி கொடுத்திருக்காங்க. நிச்சயமா ஆளுங்கட்சியான திமுக வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு எதிர்பார்த்திருந்த நிலையில காவல்துறையினர் வந்து tamilaga vetri கழகத்துக்கு அனுமதி கொடுத்தது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா வரும் ஜனவரி 20ஆம் தேதி tamilaga vetri கழக தலைவர் vijay பரந்தூர் போய் அங்க இருக்கிற மக்களை சந்திக்க போறாரு. ஏன்னா 20ஆம் தேதி தான் போகணும்னு சொல்லி அவங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. கட்சி தொடங்கினதுல இருந்து vijay வெளியே வர்றதில்ல, மக்களை சந்திக்கிறது இல்லைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட புகார்கள், விமர்சனங்கள்னு நிறைய வந்து வந்துட்டு இருந்த நிலையில இப்போ விஜயோட இந்த முடிவு, அவருடைய இந்த முதல் அணுகுமுறை மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை tamilaga vetri கழக தொண்டர்களுக்கும் விஜயோட ஆதரவாளர்களுக்கும் கொடுத்திருக்கு. கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆக போற நிலையில முதல் முறையா மக்கள் பிரச்சனை இருக்கிற களத்துக்கு நேரடியா போய் அங்க இருக்கிற மக்களை சந்திக்க இருக்கிறார் vijay. இது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட முதல் அரசியல் மூவ் இது. இந்த மூவ் அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.